வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பில் iyal 9 இருக்கக்கூடிய உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். சட்டமேதை அம்பேத்கர் நமக்கு வந்து டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆவாருங்க. எங்கே அப்படின்னா பகுதியில் சமுதாய தொண்டு அப்படின்ற தலைப்பின் கீழே அம்பேத்கர் அவர்கள் டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆவார். சரிங்களா? இப்போ அம்பேத்கர் ரிலேட்டடாக exams வந்து டெஃபினட்டாக கொஷின்ஸ் வரும். சரி, ஓகே, நம்ம டேரெக்டாக கிளாஸ் போகலாம். இந்த நுழைமுன்னில் வந்து எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இதில் எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு முறை படிச்சிங்க போதுமானது. சரிங்களா? அதுக்கடுத்து முதல் சட்ட அமைச்சராக, அதாவது விடுதலை பெற்ற இந்தியா, அதாவது இந்தியா வந்து சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் முதல் சட்ட அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக இருந்திருப்பார். சரிங்களா? அதாவது இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்பாங்க. இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை அம்பேத்கர். சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் முதல் சட்ட அமைச்சராக இருந்திருப்பார். சரிங்களா? அடுத்து ஜஸ்ட்டு இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்கிறது படிச்சிங்க, அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லை. 1891 ஏப்ரல் 14 பிறந்திருப்பார். 1891 ஏப்ரல் 14 இயரை வந்து பார்த்துங்க. சரிங்களா? மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பாவாதே அப்படின்ற இடத்துல பிறந்திருப்பார். மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டம் அம்பாவாதே அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காரு 1891 ஏப்ரல் 14. அவருடைய அப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா ராம்ஜி சக்பால், அம்மா வந்து பீமாபாய். சரிங்களா? அவருடைய ஃபாதர் ராம்ஜி சக்பால் வந்து இராணுவ பள்ளியில் ஆசிரியராக இருந்திருக்கார். சரிங்களா? எங்கே படித்தார் அவர் இவர் அப்படின்னா ஃபஸ்ட்டு சதாரா அப்படின்ற இடத்துல தான் வந்து தொடக்கப்பள்ளி படிச்சிருக்கார். தொடக்கப்பள்ளி வந்து சதாரா அப்படின்ற இடத்துல தொடக்கப்பள்ளி படிச்சிருக்காரு. இவருடைய ஆசிரியர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாதேவ் அம்பேத்கர். ஆக்சுவலாக இவருடைய இயற்பெயர் வந்து பீமாராவ் சக்பால் அம்பாவாதேகர். இப்போது ராம்ஜி சக்பால் தான் அவருடைய அப்பா. இங்கே பார்த்தோம், ராம்ஜி சக்பால் அவருடைய அப்பா வந்து ராம்ஜி சக்பால். அவருடைய அப்பா வந்து அவர் அம்பேத்கர் வச்ச பெயர் வந்து பீமாராவ் அப்படின்ற பெயர் தான் வச்சுருப்பார். அப்போ பீமாராவ் அம்பேத்கருடைய இயற்பெயர் வந்து பீமாராவ் சக்பால். சக்பால் என்றது அவருடைய அப்பா பெயர் கூட சேர்த்திருப்பார். பீமாராவ் சக்பால் அம்பாவாதே அப்படின்ற ஊரில் பிறந்ததுனால அம்பாவாதேகர் அதனுடைய இயற்பெயர், அவருடைய இயற்பெயர். அப்போ பீமாராவ் சக்பால் அம்பாவாதேகர் தான் அவருடைய இயற்பெயர். அப்போ எப்படி அம்பேத்கர்னு வந்தது அப்படின்னா அம்பேத்கர் ஆசிரியர் பெயர், அவருடைய ஆசிரியர் மீது கொண்ட பற்றின் காரணமாக அயோத்திதாசர் மாதிரி பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு அவருடைய நேமை மாற்றி வச்சிருப்பார். சரிங்களா? பீமாராவ் சக்பால் அம்பாவாதேகர் அப்படிதான் இயற்பெயர். ஆசிரியர் மீது கொண்ட பற்றின் காரணமாக பீமாராவ் அப்படின்றது பீமாராவ் சக்பால் எடுத்துகிட்டு ராம்ஜி அம்பாவாதேகர் எடுத்துகிட்டு அம்பேத்கர். சரிங்களா? அதை பார்த்துங்க.
அதுக்கடுத்து தொடக்கப்பள்ளி வந்து பார்த்திங்க அப்படின்னா சதாராவில் படிச்சிருப்பார். அதுக்கடுத்து 1904 வந்து மும்பைக்கு வராங்க, ஃபேமிலியோட மும்பை வந்துடுறாங்க. சரிங்களா? இயர்லாம் நான் உங்களுக்கு அழகாக சொல்கிறேன். 1904லேருந்து 7 வரையும் ஸ்கூல் படிச்சிருப்பாருங்க. 4 to 7, 4 7 வந்து ஸ்கூல் முடிச்சிருப்பார். சரிங்களா? எங்கே? மும்பையில் எல்ஃபின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில் படிச்சிருப்பார். 12ல் யூஜி டிகிரி முடிக்கிறார். எவ்வளோ? 12ல் யூஜி டிகிரி முடிக்கிறார். அதாவது இளங்கலை பட்டம் பெற்றிருப்பார் யூஜி டிகிரி. எங்கே அப்படின்னா மும்பை யூனிவர்சிட்டியில் முடிச்சிருப்பார். யாருடைய ஹெல்ப் மூலமாக அப்படின்னா பரோடா மன்னர் சாயாஜிராவ் அவருடைய ஹெல்ப் மூலமாக படிச்சிருப்பார். சரிங்களா? அதாவது 1904 மும்பை வராங்க, 7ல் படித்து முடிக்கிறாரு ஸ்கூலை, 12ல் ஒரு யூஜி டிகிரி முடிக்கிறார். ஓகேவா? அதுக்கடுத்து அமெரிக்கா போகிறாரு. 15ல் அமெரிக்கா போகிறார். யாருடைய உதவி அப்படின்னா சாயாஜிராவ் அவருடைய உதவியோட 1915 தான் அமெரிக்காவில் பண்டைக்கால இந்திய வணிகம் அப்படின்ற ஒரு ஆய்வுக்காக முதுகலை பட்டம் பெற்றிருப்பார். அதுக்கு முன்னாடி வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியில் பொருளாதாரம், அரசியல், தத்துவம் ஜஸ்ட்டு பார்த்துங்க போதும். சரிங்களா? அப்போ அமெரிக்காவில் கொலம்பியா யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியில் பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் பாடங்களை படிச்சிருப்பார் கொலம்பியா யூனிவர்சிட்டியில். சரிங்களா? 1915ல் பண்டை கால இந்திய வணிகம் அப்படின்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் வாங்கியிருப்பார். முதுகலை பட்டம்னா பிஜி டிகிரி. சரிங்களா? 15ல் பண்டை கால இந்திய வணிகம் ஷார்ட்கட் வந்து நான் கொடுக்குறேன். பண்டை கால இந்திய வணிகம் அப்படின்றதுக்காக பிஜி டிகிரி வாங்கியிருப்பார். முதல்ல ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருப்பார். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும், அதாவது இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த கட்டுரை தான் வந்து புக்ஸாக அடித்து வந்து வெளியிட்டிருப்பாங்க. அப்போ அம்பேத்கர் எழுதி வெளிவந்த முதல் நூல் எது அப்படின்னா இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அதுக்கடுத்து இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற ஒரு ஆய்வுக்காக முனைவர் பட்டம் PhD வாங்குறாரு. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற ஆய்வுக்காக கொலம்பியா யூனிவர்சிட்டியில் முனைவர் பட்டம் வாங்குறாரு. சரிங்களா? இது ஷார்ட்கட் நான் கொடுக்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 1920 வந்து லண்டன் போகிறாரு. சரிங்களா? எதுக்காக போகிறார் லண்டனுக்கு அப்படின்னா பொருளாதாரம் படிக்கிறதுக்காக லண்டன் போகிறாரு. 1920 போகிறாரு. அங்கே லைப்ரரியில் முதல் ஆளாக உள்ளே போவார், கடைசி ஆளாக வெளியே வருவாராம். 21ல் ஒரு பிஜி டிகிரி வாங்குறாரு, அறிவியல் பட்டம். பிஜி டிகிரி எதுக்காக வாங்குறாரு அப்படின்னா அறிவியலில் வாங்குறாரு. 23ல் ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படின்ற ஆராய்ச்சிக்காக ஒரு பிஹெச்டி டிகிரி வாங்குறாரு. அதுக்கு பிஹெச்டி வாங்குறாரு, முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் வாங்குறாரு, பிஹெச்டி வாங்குறாரு. அதே இயரு 23லேயே பாரிஸ்டர் பட்டமும் வாங்குறாரு. சரிங்களா? இப்போ ஷார்ட்கட் கொடுக்குறேன். 1904 4 to 7 ஸ்கூலுங்க, 4 to 7 school எங்கள் எல்ஃபின்ஸ்டன் உயர்நிலைப்பள்ளி. 12ல் நம்ம இந்தியாவிலே ஒரு யூஜி டிகிரி வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் 15 அமெரிக்கா போகிறாரு.
அமெரிக்காவில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த பண்டை கால இந்திய வணிகம், பண்டை கால இந்திய வணிகம். அப்போ என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவில் என்னென்ன பண்ணியிருக்காரு பாருங்கள். ஒரு பிஜி டிகிரி வாங்கியிருக்காரு, ஒரு புக்கு எழுதியிருப்பார், இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் புக்கு எழுதியிருக்காரு, ஒரு பிஹெச்டி வாங்கியிருக்காரு. சரிங்களா? அப்போது பண்டை கால இந்திய வணிகம் அப்படின்ற ஆய்வுக்காக பிஜி டிகிரி வாங்கியிருக்காரு. அது பிஜி டிகிரி பார்த்துங்க. வணிகம் அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. எதை நோக்கி பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா தேசிய பங்கு ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு அமெரிக்காவில் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதான். ஓகேவா? ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. அப்போ பண்டைய கால இந்திய வணிகம் எங்கே ஆய்வு பண்ணியிருக்காரு அப்படின்னா அமெரிக்காவில் ஆய்வு பண்ணியிருக்காரு. அப்போ வணிகம் அப்படின்னா பிஸ்னஸ் ஞாபகம் வச்சுங்க. தேசிய பங்கு அப்படின்னா ஷேர் மார்க்கெட். அப்போ ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் அமெரிக்காவில் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த இது கொடுத்துட்டு நமக்கு பண்டைய கால இந்திய வணிகம் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த எந்த நாடு, அமெரிக்காவா லண்டனா அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வணிகம் பிஸ்னஸ்ஸு, தேசிய பங்கு ஷேர் மார்க்கெட். இல்லை தேசிய பங்கு ஷேர் மார்க்கெட்டில் பிஹெச் டிகிரி, வணிகத்தில் பிஜி டிகிரி. சரிங்களா? ஷேர் மார்க்கெட்டில் பிஹெச்டி பட்டம், டாக்டர் பட்டம், வணிகத்தில் வந்து பிஜி டிகிரி வாங்கியிருக்காரு. அப்போ பிஸ்னஸ் பண்ணி ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணது அமெரிக்காவில் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? புரியுதா சொல்கிறது? அதுக்கடுத்து 20க்கு லண்டன் வந்திருப்பார். லண்டன் பொருளாதாரம் படிக்கிறதுக்காக லண்டன் வந்திருப்பார். 21ல் அறிவியல் பட்டம், 23ல் ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படின்ற ஆராய்ச்சி கட்டுக்காக முனைவர் பட்டம். 2 பிஹெச்டி வாங்கியிருக்காரு பாருங்கள். ஷேர் மார்க்கெட் தேசிய பங்கு வீதம் பிஹெச்டி எங்கே வாங்குறாரு? அமெரிக்காவில் வாங்குறாரு. ரூபாய்க்கு வந்து பிரச்சனை வர்றது எங்கே அப்படின்னா லண்டனில் பிரச்சனை வருது ரூபாய்க்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போது ரூபாய் பற்றிய பிரச்சனைக்காக அவர் வந்து டாக்டர் பட்டம் வாங்குறாரு, அது லண்டனில் வாங்குறாரு. அப்போ ரூபாய் பற்றிய பிரச்சனை வந்து லண்டனில் வருது. ஆனால் அமெரிக்காவில் அப்படி பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிஸ்னஸ் நல்லா பண்ணியிருக்காரு. பண்டைய கால இந்திய வணிகம் பிஸ்னஸ் நல்லா பண்ணியிருக்காரு. என்ன பிஸ்னஸ்ஸு? ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் நல்லா பண்ணார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஷார்ட்கட்டுக்காக ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் நல்லா பண்ணியிருக்காரு அமெரிக்காவில். ஆனால் லண்டனில் அவருக்கு ரூபாய்க்காக பிரச்சனை வந்திருக்கு, அதுக்காக ஒரு பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்காரு. சரிங்களா? பாரிஸ்டர் பட்டமும் அதே ஆண்டில் வாங்கியிருப்பார். 1923லேயே வந்து பாரிஸ்டர் பட்டமும் வாங்கியிருப்பார். அப்போ இயர் என்னென்ன? 4 to 7, 4 to 7 school, 12 இந்தியாவிலே யூஜி டிகிரி, 17 அமெரிக்கா போகிறாரு. அங்கே இந்திய வணிகம் பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முதல் நூல் அங்கே தான் வெளியிடுறாங்க. ஓகேவா? 20ல் லண்டன் போகிறாரு, பொருளாதாரம் படிக்கிறதுக்காக லண்டன் போகிறாரு. 21ல் ஒரு பிஜி டிகிரி, ஆல்ரெடி இந்திய வணிகத்தில் பிஜி டிகிரி அமெரிக்காவில் வாங்கியிருப்பார். அறிவியலில் பிஜி டிகிரி எங்கே வாங்குவார்? லண்டனில் வாங்கியிருக்காரு. சரிங்களா? 23ல் ரூபாய்க்கு பிரச்சனை வருது, அதுக்கு பிஹெச்டி வாங்குறாரு. அதே 23ல் பாரிஸ்டர் பட்டமும் வாங்குறாரு. சரிங்களா? அப்போ அமெரிக்கானா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. முதல் நூல் வந்து வெளியிட்டார், அதை வந்து ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா?
லண்டன் என்ன ஞாபகம் வரணும்னா பொருளாதாரம் படிக்கிறதுக்காக போனார். அங்கே ரூபாய்க்காக பிரச்சனை வந்துச்சு. அதுக்காக வந்து அவர் பிஹெச்டி பட்டம் வாங்கினார். பாரிஸ்டர் பட்டமும் அங்கேயே வாங்கிறார். சரிங்களா? ஓகே. 21ல் வந்து அறிவியல் வந்து அறிவியலுக்காக முதுநிலை பட்டம் பிஜி டிகிரி வாங்கியிருக்கார். அதை பார்த்துங்க. அதுக்கடுத்து 23ல் பட்டம் வாங்குறாரா, 24 இந்தியா வந்துட்டார். இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து தோற்றுவித்திருக்கார். சரிங்களா? 1924ல் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 4 பேர் சேர்ந்து அவர் ஒடுக்கிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சிங்களா. நல்லா வாழணும் அப்படின்றதுக்காக ஒரு 4 பேர் சேர்ந்து அவர் ஒடுக்குனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை எப்போ அப்படின்னா 1924ல். அதுக்கடுத்து அவருடைய பொன்மொழி ஒன்று இருக்குது, நான் வணங்கும் தெய்வங்கள் 3 அப்படின்னுக்கிற. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. சரிங்களா? வணங்கும் தெய்வங்கள் 3ங்க. ஒன்று அறிவு, இன்னொன்று சுயமரியாதை, மூன்றாவது வந்து நன்னடத்தை. அடுத்து 1930ல் வட்டமேசை மாநாடு நடக்கும். இது எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸில் படிச்சிருப்போம். 1930, 31, 32 இந்த 3 வருடங்களில் வட்டமேசை மாநாடு நடக்கும். அப்போ 30ல் லண்டனில் வட்டமேசை மாநாடு நடக்கும். அந்த வட்டமேசை மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து அவர் கிளம்புவார். அப்போ வந்து ஒரு கோட் வந்து கொடுத்துருப்பார். இதை படிச்சிங்க, இது முக்கியமானது. அதை என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அதான் 30ல் லண்டனில் வட்டமேசை மாநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு போகிறார். என்னுடைய மக்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும் அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூனா ஒப்பந்தம் நடக்கும். அது ரிலேட்டடாக இங்கே கொடுத்துருப்பாங்க. அதாவது 1931ல் இரண்டாவது வட்ட மேசை மாநாட்டில் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இரட்டை வாக்குரிமை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? 1931ல் நடக்குது. முதல் வட்ட மேசை மாநாடு 1930ல் அது நடந்து முடிஞ்சிடும், அதில் எதுவும் பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து வந்து அதில் வந்து காங்கிரஸ் வந்து கலந்துருக்காது, அதனால் திரும்ப வட்டமேசை மாநாடு நடத்துவாங்க. 31ல் வட்டமேசை மாநாடு நடக்கும், அதில் காந்தி வந்து கலந்துருப்பார். ஜிஎஸ்சில் ப்ரீஃபாக பார்க்கலாம். அந்த வட்டமேசை இரண்டாவது வட்டமேசை மாநாடு 31ல் 1931ல் இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடக்கும். அதில் வந்து இரட்டை வாக்குரிமை கொடுத்துருப்பாங்க ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளர் தேர்ந்தெடுத்ததுக்காக. பொது வேட்பாளர், அதாவது என்ன அப்படின்னா ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்றார். அப்படின்னா என்ன அப்படின்னா அதை பாப்புலேஷன் பேஸ் பண்ணி, அதாவது ரெண்டு வாக்குரிமையில் பொது வேட்பாளர் தேர்ந்தெடுக்க ஒரு வாக்குரிமையும் ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட ஒரு வாக்குரிமையும் இரட்டை வாக்குரிமை கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இரட்டை வாக்குரிமை கொடுக்கறதுனால காந்தி என்ன பண்ணுவார், கோச்சிட்டு வெளில வந்துடுவார். வெளில வந்துட்டு திரும்ப என்ன பண்ணுவார், அந்த சட்ட மறுப்பு இயக்கத்தை இவர் ஸ்டார்ட் பண்ணிவிடுவார். சட்ட மறுப்பு இயக்கத்தை திரும்ப ஸ்டார்ட் பண்ண இவர் திரும்பி பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. இவர் வந்து உள்ளே இருப்பார். உள்ளார இருக்கிறப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த இரட்டை வாக்குரிமைக்கு எதிராக இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உண்ணாவிரதம் இருந்துருவார். அப்போ உண்ணாவிரதம் இருந்ததுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அம்பேத்கரும் காந்திஜி அவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் நடக்கும். அந்த ஒப்பந்தம் தான் வந்து பூனே ஒப்பந்தம். இது எப்போ நடக்கும் அப்படின்னா 1932 செப்டம்பர் 24 நடக்கும். இங்கே புக்கில் 31ன்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. சரிங்களா? 1932 செப்டம்பர் 24 வந்து பூனே ஒப்பந்தம் நடக்கும். அதன்படி இந்த இரட்டை வாக்குரிமையில வேணாம், அதுக்கு பதிலாக வந்து ஒடுக்கப்பட்டவருக்கு வந்து தனி தொகுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு இருப்பார். ஆல்ரெடி தனி தொகுதி இருக்கும், ஆனால் இது வந்து 70 சம்திங் தான் இருக்கும். அது வந்து அப்படியே டபுளாக கொடுத்துறேன், 140 44 கொடுக்குறேன் அப்படின்னு இருப்பார். சரிங்களா? அது ப்ரீஃபாக நம்ம அடுத்து பார்க்கலாம். சரிங்களா? அதாவது அப்போது 1931 இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடக்குது. அதில் இரட்டை வாக்குரிமை கொடுக்குறாங்க. காந்திஜி கோச்சிக்கிறாரு, உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அப்போ 32 செப்டம்பர் 24 பூனே ஒப்பந்தம் நடக்குது. யாருக்கு இடையில் அப்படின்னா காந்திக்கும் அம்பேத்கருக்கு இடையில நடக்குது. அப்போ வந்து இந்த இரட்டை வாக்குரிமை வேண்டாம், இது இந்துக்கள்லேருந்து பிரிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒடுக்கப்பட்டவருக்கு வந்து தனி தொகுதி கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. ஏற்கனவே தனி தொகுதி வந்து 70 77 அந்த மாதிரி சம்திங் தான் இருக்கும். ஸோ அதில் நான் வந்து டபுளாக கொடுத்துறேன், அப்படியே 144 கொடுத்துட்றேன் அப்படின்னு இருப்பார். சரிங்களா? அதை 18% வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த ஒப்பந்தம் அப்போ காந்திக்கும் அம்பேத்கருக்கு இடையில் நடந்த ஒப்பந்தம் தான் வந்து பூனே ஒப்பந்தம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்துட்டு சுதந்திர தொழிலாளர் கட்சி. இப்போ இந்த வட்டமேசை மாநாடுலாம் முடிஞ்சிச்சு. 1935 இந்திய அரசாங்க சட்டம் ஒன்று வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த இந்திய அரசாங்க சட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மாநிலங்களுக்கு வந்து சுயாட்சி கொடுத்துட்ருப்பாங்க. சுயாட்சினா என்ன? தன்னாட்சி. சரிங்களா? மாநிலங்களுக்கு மத்தியில் பிரிட்டிஷ் இருப்பான், மாநிலங்களுக்கு வந்து சுயாட்சி கொடுத்துட்ருப்பாங்க. 1935வது சட்டம். அதுக்கப்புறம் 37 எலெக்ஷன் நடக்கும் இல்லையா? அப்போ எலெக்ஷன் அப்போ இவர் வந்து ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதில் இவர் வின் பண்ணிகிட்டு இருப்பார். இவரோட சேர்ந்து ஒரு 15 பேர் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா ஏழை விவசாயிகள் தொழிலாளர்களுக்காக ஸ்டார்ட் பண்ண கட்சி தான் சுதந்திர தொழிலாளர் கட்சி. இவர் வின் பண்ணியிருப்பார், இவரோட சேர்ந்து ஒரு 15 பேர் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படின்ற ஒரு இதழை 1927 ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சரிங்களா? இந்த இந்திய அரசு சட்டம்லாம் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஏன்னா 1935 அது மறக்காது, ஜென்ரல் ஸ்டடீஸில் படிப்போம், அதனால் அந்த இயர் வந்து ப்ராப்ளம் கிடையாது. இந்த ஒடுக்கப்பட்ட பாரதம் வந்து 1927 ஏற்கனவே ஒன்று வந்து பார்த்துருப்போம். என்ன பார்த்துருப்போம்? ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை, அதாவது நல்லா வாழணுன்றதுக்காக ஒரு 4 பேர் சேர்ந்து ஒடுக்குனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 1924. இங்கே வந்து ஒடுக்கப்பட்டோர் ஒடுக்கப்பட்ட பாரதம் கொடுத்துருக்காங்க. அப்போ பாரதம் அப்படின்னா 27, 7 பேர் பாரதத்தில் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒடுக்கப்பட்ட பாரதம் 1927. அதுக்கடுத்து ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயம் நிலவ வேண்டும் அப்படின்றதுக்காக சமாஜ் சமாத சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பார்.
இது வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி கேட்பாங்க. அதனால் இது shortcut ஆக என்ன ஞாபகம் வச்சுங்க அப்படின்னா 3 சா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ அது 3 சா வரும். இப்போ சமாஜில் ஒரு சா, சமாதில் ஒரு சா, சங்கமில் ஒரு சா. அப்போ சமாஜ் சமாத சங்கம். சரிங்களா? அதான் சமத்துவமான சமுதாயம் நிலவணும் அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் சமாஜ் சமாத சங்கம். சரிங்களா? 30ல் நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தில் வெற்றி பெற்றிருப்பார். நாசிக் அப்படின்ற இடத்துல அதாவது ஒரு சமுதாயத்தினர் வந்து கோயில் உள்ள நுழையக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றிருப்பார். ஃபஸ்ட்டு வெற்றி பெற்ற போராட்டத்தில் வெற்றி பெற்றது இதுதான் அது. சரிங்களா? 1930 நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றிருப்பார். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம வட்டமேசை மாநாடு பார்த்தோம் இல்லையா, தெரிந்து தெளிவு நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1930, 31, 32 நடந்திருக்கும். அதில் வட்டமேசை மாநாட்டில் இங்கிலாந்தில் நடந்திருக்கும், இங்கே கிடையாது, இங்கிலாந்தில் நடந்திருக்கும். நவம்பர் மாதத்தில் நடந்திருக்கும். அதில் தமிழகத்தின் சார்பாக வந்து இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து கலந்துருப்பார். அதாவது ராவ் பகதூர் அப்படின்னு சொல்லுவோம். ராவ் பகதூர், திவான் பகதூர், ராவ் சாஹிப் அப்படின்னு சொல்லுவோம். இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் அம்பேத்கரோட தமிழகத்தின் சார்பாக கலந்திருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து சுதந்திரம் வாங்குது 1947 ஆகஸ்ட் 15. அப்போ வந்து முதல் சட்ட அமைச்சராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை அவர் தான். அந்த இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் இருந்திருக்காரு. சரிங்களா? 15ல் நமக்கு சுதந்திரம் கிடைக்குது. அதே 1947 ஆகஸ்ட் 15 கிடைக்கும். 29 ஆகஸ்ட் 29 அரசியல் நிர்ணய மன்றம், அந்த அரசியல் நிர்ணய சபை இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. எதுக்காக அந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த மாதிரி அரசியலமைப்பு ஏற்றணும். அதனால் வந்து அந்த அரசியல் நிர்ணய சபையை சேர்ந்தவங்க வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. எப்போது? 1947 ஆகஸ்ட் 29 ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. அதன்படி அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு வந்து ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. டிராஃப்டிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்கிலீஷில் வந்துட்டு என்ன சொல்லுவோம், அதை டிராஃப்டிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. இந்த டிராஃப்டிங் கமிட்டி தாங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து இயற்றியது. அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் அப்படின்னு ஒரு சபையை உருவாக்குனாங்க. அவங்க ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. எங்கே எப்போ அப்படின்னா 1947 ஆகஸ்ட் 29 தீர்மானம் எடுத்துன்னு வந்திருப்பாங்க. என்ன அப்படின்னா டிராஃப்டிங் கமிட்டி, அரசியல் சட்ட வரைவு குழு அப்படின்னு ஒரு குழு ஆரம்பித்து அதில் ஒரு 7 பேர், அம்பேத்கரோட சேர்த்து ஒரு 7 பேர், இந்த 7 பேர் வந்துட்டு என்ன பண்ணணும், இந்திய அரசியல் சட்டத்தை வந்து ஏற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு குழு ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இந்திய அரசியல் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றிய குழு எது அப்படின்னா டிராஃப்டிங் கமிட்டி தான், அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. சரிங்களா? இந்த தீர்மானம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த வரைவு குழு வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற தீர்மானம் கொண்டு வந்தது 1947 ஆகஸ்ட் 29 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? இதில் யார் யாரெல்லாம் இருந்திருப்பாங்க அப்படின்னா Gopalaswami, Alladi Krishnamurthy, K.M. Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, TP Khaitan. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இல்லை பாருங்கள், கோபாலு கிருஷ்ணா, KM Munshi, முன்ஷினா முன்னாடி, கோபாலு கிருஷ்ணாவும் முன்னாடி போயிட்டாங்க. எதனால் முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னா சாதுல்லா மாதவனுக்கும் சாதுல்லாவுக்கும் டிபின்ற டிசீஸ் வந்துச்சு, அதனால் அவங்க முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? கோபாலும் கிருஷ்ணாவும் முன்னாடி போயிட்டாங்க. அப்போ கோபால்சாமி, அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி, KM Munshi, Gopalsamy கிருஷ்ணாவும் முன்னாடி போயிட்டாங்க. எதனால் முன்னாடி போகிறாங்க? சாதுல்லாவுக்கும் மாதவனுக்கும் டிபி வந்துடுச்சு, அதனால் முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ 1947 ஆகஸ்ட் 29 இந்த டிராஃப்டிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. இவங்க வந்துட்டு இந்த அரசியல் சட்டங்களை வந்து எப்போ எட்டுன்னு வந்து சப்மிட் பண்ணுறாங்க அப்படின்னா 1948 பிப்ரவரி 21 வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. 1948 பிப்ரவரி 21 சப்மிட் பண்ணியிருப்பாங்க. இந்த தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு அரசியல் சட்டம்னா என்ன அப்படின்னா ஆட்சி நடத்த தேவையான சட்டம் தான், ஒரு அடிப்படை சட்டம் தான் அரசியல் சட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ஜஸ்ட்டு படிச்சிங்க போதுமானது, அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவை கிடையாது. சரிங்களா? எந்தெந்த நாட்டிலேருந்து இவங்க அரசியல் சட்டம் எடுத்தாங்க அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இங்கிலாந்து, அமெரிக்கா, அயர்லாந்து. இது ஜஸ்ட்டு படிச்சிங்க. இதில் இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னா எந்தெந்த நாட்டிலேருந்து இந்த என்னென்ன சட்டம் எடுத்தாங்க அப்படின்றத எக்ஸாமில் கேட்பாங்க. சரிங்களா? அது வந்து ஜிஎஸ் படிக்கிறப்ப நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து England, America, Ireland, Australia, Canada, Russia, German, அதுக்கடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா, இந்த நாட்டில் இருந்துலாம் வந்து இந்த ஒவ்வொரு சட்டத்தை ஏற்றி தான் வந்து அரசியல் சட்டத்தை வந்து ஏற்றிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து புத்த மதத்தில் இவர் இருந்திருப்பாருங்க. ஸோ அதை வந்து பார்க்கலாம் இப்போது. அதாவது இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவி கருத்தரங்கு, அதாவது புத்த துறவிகள் கருத்தரங்கு ஒன்று இலங்கையில் நடந்துச்சு. அதில் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். புத்த துறவிகள் கருத்தரங்கு இலங்கையில் நடந்தது. ஓகேவா? அதில் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். உலக பௌத்த சமய மாநாடுகளிலும் கலந்துருக்கிறார். இவர் 1956 அக்டோபர் 14 நாக்பூரில் வந்து லட்சக்கணக்கான மக்களோடைய புத்த மதத்தில் இணைந்திருக்கார். சரிங்களா? அக்டோபரில் இணைந்திருப்பார், நவம்பர் டிசம்பரில் இறந்துட்டுருப்பார். 1956 அக்டோபர் 14 ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அக்டோபர் 14 இவர் வந்து நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு எந்த மதத்தில், புத்த மதத்தில் இணைந்திருப்பார். அக்டோபர் 14 இணையிறாரு 1956 அக்டோபர், நவம்பர், அதுக்கடுத்து டிசம்பர் 6 இறந்துட்டுருப்பார். இவர் இறந்ததுக்கப்புறம் 1957 புத்தரும் அவரின் தம்பமும் அப்படின்ற இவருடைய நூல் வந்து வெளியிடுறாங்க. சரிங்களா? இறந்ததுக்கப்புறம் 56 டிசம்பர் 6, 6 6 ஞாபகம் வச்சுங்க. 56 டிசம்பர் 6 இறந்துடுறாரு. 57 இறந்ததுக்கப்புறம் புத்தரும் அவரின் தம்பமும் அப்படின்ற நூலை வெளியிடுறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்தியன் கவர்மெண்ட் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பேத்கர் அவர்களுக்கு 1990ல் எப்போ 56ல் இறந்துட்டார், 90ல் தான் அவருக்கு பாரத் ரத்னா விருதே கொடுக்குறாங்க. சரிங்களா? 90ல் தான் பாரத் ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம புத்தக பயிற்சி பார்க்கலாம். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார் அப்படின்னா அம்பேத்கர். ஓகே. பூனே ஒப்பந்தம் எதுக்காக நடந்தது, எதை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா இரட்டை வாக்குரிமையை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. அப்போ இரட்டை வாக்குரிமை எடுத்துகிட்டு என்ன கொடுத்தாங்க? தனி தொகுதி கொடுத்தாங்க. ஓகேவா? சமத்துவ சமுதாயம் இங்கே கேட்டிருக்காங்க பாருங்கள். சமத்துவ சமுதாய அமைப்பை ஏற்படுத்த அம்பேத்கர் ஏற்படுத்திய சங்கம் என்ன சங்கம் ஏற்படுத்தினார் பாரு. எல்லாமே வந்து சமாத சங்கம் சமாத சமாத அப்படின்னு வரும். அந்த மாதிரி கொடுத்துட்டு அட்டன் பண்ண முடியாது. அதுக்கு தான் வந்து 3 சா அப்படின்னு வந்து ஷார்ட்கட் கொடுத்தேன். சமாஜ் சமாத சங்கம் அப்படின்னா என்ன, 3 சா வரணும் அப்படின்னு வந்து ஷார்ட்கட் நான் வந்து கொடுத்துருப்பேன் இல்லையா ஆல்ரெடி. அதுதான் 3 சா வந்தால் சமத்துவ அதாவது சமத்துவமான ஒரு சமுதாயம் நிலவ வேண்டும் அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட சங்கம் தான் சமாஜ் சமாத சங்கம். 3 சா ஞாபகம் வச்சுங்க. ஓகே. அதுக்கடுத்து அம்பேத்கரின் சமூக பணிக்காக பாராட்டி இந்தியன் கவர்மெண்ட் என்ன விருது கொடுத்தாங்க? பாரத் ரத்னா விருது. எப்போ கொடுத்தாங்க? 1990களில் கொடுத்துருப்பாங்க. 1956ல் இறந்துட்டுருப்பார், 90ல் தான் அவருக்கு வந்து விருது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே. புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் அவர் எழுதிய நூல் அது என்ன நூல் எழுதினார்? புத்தரும் அவரின் தம்பமும். இதோ இருக்கு பாருங்கள் நூல், புத்தரும் அவரின் தம்பமும் அப்படின்ற நூல் எழுதியிருப்பார் புத்த சமயம் ரிலேட்டடாக. ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் தான் வெளியிடுவாங்க. 1957 வெளியிட்டிருப்பாங்க. சரிங்களா? அவர் வந்து 56ல் இறந்துட்டுருப்பார் டிசம்பர் 6ல். ஆனால் 57ல் தான் அதை வந்து வெளியிடுவாங்க. அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் என்ன? சுதந்திர தொழிலாளர் கட்சி. சுதந்திர தொழிலாளர் கட்சி. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் எங்கே போவார்? பொருளாதார படிப்பிற்காக லண்டன் போவார். சரிங்களா? பொருளாதார படிப்பிற்காக அவர் லண்டன் போயிருப்பார். ஓகேவா? அவ்வளோதான் அம்பேத்கர் ரிலேட்டடாக வரும். அதுக்கடுத்து நமக்கு வந்து ஒரு துணைப்பாட பகுதி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த துணைப்பாட பகுதி வந்து நமக்கு தேவை கிடையாது. பட் ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆசிரியர் குறிப்புகள் வந்து எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஆசிரியர் குறிப்புகள் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கடுத்து இன்னொரு வீடியோ வரும். ஸோ அந்த வீடியோவில் இந்த ஆசிரியனுடைய குறிப்புகள் வந்து பார்க்கலாம். இந்த துணைப்பாடை வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, பட் ஆசிரியர் குறிப்பு வந்து தேவைப்படும். அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, இந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த ஆசிரியர் குறிப்புகளுடைய தகவல்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஓகே, நன்றி.